தெய்வீக காதல். கண்கள் நோக்குவதும் கைகள் தீண்டுவதும் மட்டும் காதல் அல்ல. இணை சோர்ந்து போகும்போது தலை கோதியும் மனம் வாடி போகும்போதெல்லாம் தோள் சாய்ந்தும் ஆசுவாசப்படுத்துவதும் காதலே. புதுமண தம்பதிகளின் அந்யோன்யத்தில் ஆச்சரியம் ஏதுமில்லை. குழந்தைகள் இரண்டு ஈன்ற பின்பும் மனைவியின் உடல் அழகெல்லாம் தளர்ந்த பின்பும் அவளின் மீதான அன்பில் துளியும் குறைந்து விடாமல் இன்னும் அதிகமாய் அவளை காதலிக்கும் கணவனும் உலகில் ஆடம்பரம் ஆயிரம் இருந்தும் அவன் வசிக்கும் குடிசையையும் மாளிகையாக்கி சொற்ப வருமானமேனும் துளியளவும் முகம் சுழிக்காமல் அவன் பேரன்பையே அணிகலன்கள் என்று சூடிக்கொண்டு காலமெல்லாம் கணவன் கரம் பிடித்து நடக்கும் மனைவியும் பாதி வயதை கடந்து சிகை நரைகள் அலங்கரிக்கும் போது நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து மெதுவாய் நடைபோடும் வயது வந்த போதும் மீண்டும் ஒரு குழந்தை பருவம் திரும்பும் தருவாயில் கைகோர்த்து நடைபோடும் கணவன் மனைவியாய் வாழ்ந்து விடுதல் தெய்வீக காதலன்றி வேறென்னவாக இருக்க முடியும்? மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.